ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத். சர்வமும் சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஜோதிட விதிகள். இது ஒரு நாள் தலைப்பாக இல்லாமல் இந்த டிவி சீரியலில் வர மாதிரி இல்லைனா இந்த ஓடிடியில் வர மாதிரி ஒரு வெப் சீரிஸ் மாதிரி நிறைய எபிசோட் தொடர்ச்சியாக போடலாம்னு தோணுச்சு. ஜோதிடம் அப்படிங்கிற இந்த கலை எதனுடைய கட்டமைப்பில், அதாவது பேஸில் இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகளை மையமாக கொண்டு தான் இயங்குது. அப்போ இந்த 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள் மட்டும் இருந்தால் போதுமா? இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் பலன் ஈஸியாக சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இங்கே சிக்கலே. ஒரு ஜாதகத்தை பார்த்தா அதுக்கு பலன் சொல்கிறதுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா அதுக்கு தேவை வந்து பேஸாக ரூல்ஸ் தான், விதிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் தேவை. ஸோ அந்த ரூல்ஸ் விதிகளை மையமாக வச்சு தான் நம்மளால் பலாபலன்களை சொல்ல முடியும். எந்த ஒரு நுட்பமான கலைக்கும் ஒரு ஃபார்முலா கண்டிப்பாக இருக்கும். மேக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் போன்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு எப்படி ஃபார்முலா மற்றும் விதிகள் இருக்கோ அதே மாதிரி தான் அடுத்தவங்க விதியை தெரிஞ்சுக்க உதவுற இந்த ஜோதிடம் அப்படிங்கிற மகா கலைக்கும் ஏகப்பட்ட ஃபார்முலாஸ் ஆர் ரூல்ஸ் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளவு தான் ரூல்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே நம்மளால் இதை அடக்கிட முடியாதுங்க. இந்த ரூல்ஸ் நமக்கு முன்னோடிகளான பல ஜோதிட குருமார்கள் வாய் வழியாகவும் சிலர் பழைய நூல்களில் எழுதி வச்சுட்டும் போயிருக்காங்க. இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விதிகளை படித்து பயிற்சி பண்ணி வரவங்களுக்கு பலன் சொல்கிற வேலையை மட்டும்தான் செஞ்சிட்ருக்குறோம். எனக்கு தெரிஞ்ச, நான் படித்த, கேள்விப்பட்ட விதிகளை தான் இந்த ஜோதிட விதிகள் அப்படிங்கிற சீரீஸ் வழியாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு வீடியோலையும் ஒன்று இல்லைனா ஒரு 2 விதிகளை சொல்கிறேன். ஒரு டிஸ்க்ளைமர், இதில் எல்லா விதிகளையும் நான் டெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த விதிகளுக்கு சூட் ஆகிற மாதிரி ஜாதகம் நான் பார்த்துருக்க மாட்டேன். எல்லாத்தையும் நம்மளே அனுபவித்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஆயுள் போதாது இல்லைங்களா? அதனால் இந்த வீடியோ பதிவுகள் ரொம்ப சுவாரஸ்யமாக மாற வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் பதிவு பண்ணுற விதி உங்கள் ஜாதகத்தில் இருந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொல்கிற அமைப்பு இருந்து அதுக்கான பலன் உங்களுக்கு ஏற்படலைனாலும் சொல்லுங்கள், நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவலக்கால வகையினானே அப்படின்னு பவனந்தி முனிவர் நன்னூலில் சொல்லியிருக்கிற மாதிரி பழைய விதிகள் எல்லாம் இப்போ எல்லாருக்கும் பொருந்தணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஜோதிடத்தில் விதிகளை விட விதி விலக்கு அதிகம். சில விதிகளுக்கு ஜாதகம் இருந்தால் அதை நானே பதிவிடுறேன். மொத்தத்தில் இந்த பதிவுகள் எனக்கானது இல்லை, உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்து இந்த விதிகள் பொருந்தி வருதா அப்படின்னு சுய பரிசோதனை செய்து கொள்ள உதவும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் விதி எல்லோரோட மனசுலையும் இருக்கிற காமன் கொஸ்டின். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினாய் அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டித் தர வேண்டும் அப்படின்னு மகாகவி பாரதியார் பாடிய பாட்டு போல் நம்ம எப்போ வீடு வாங்குவோம் அப்படிங்கிற அந்த ஒரு ரீங்காரம் எல்லாரோட மனசுலையும் சதா ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். நிலப்புலன்கள், வீடு வாசல், வாகனம் அமைய ஒருத்தரோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. அதில் ஒன்று மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பாடல் வடிவில் இருக்குது. முதல்ல பாட்டை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான பொருளை நம்ம வந்து பார்க்கலாம்.
வாகனநாதன் நான்கில் வந்திட உச்சமாட்சி ஆகவே கேந்திரம் கோணம் ஆயினால் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பாக்கியங்கள். இப்போது இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இது வந்து வாகனநாதன் அப்படின்னா நான்காம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதாங்க பொருள். உங்கள் லக்னத்தில் இருந்து நான்காம் இடத்தோட வீடு அப்படிங்கிறது ஒரு இடம் இருக்கும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் லான்னு ஒரு இடம் போட்டிருக்கோம். அங்கேருந்து 1 2 3 4 அப்படின்னு எண்ணினீங்கன்னா நான்காம் இடம் தான் நான்காம் இடத்த அதிபதி, அந்த வீட்டோட அதிபதி தான் அவர். ஸோ அந்த வீட்டின் அதிபதி நான்காம் இடத்திலேயே அங்கேயே இருந்தாலோ ஆட்சி அல்லது உச்சம். இப்போது சில கிரகங்களுக்கு 2 வீடுகள் இருக்கும். சூரியன் சந்திரன் தவிர மீதி எல்லா கிரகங்களுக்கும் 2 வீடுகள் இருக்கும். ராகு கேதுகளுக்கு வீடு கிடையாது. இப்போது அவங்களுடைய சொந்த வீட்டிலே அவங்க இருந்தாலோ ஆட்சி அல்லது உச்சம் அடைஞ்சாலோ, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆட்சி வீடு இருக்குது, உச்சம் வீடு இருக்குது. ஸோ அங்கே இருந்தாலோ அல்லது நான்காம் அதிபதி கேந்திரம் அப்படிங்கிற 1 4 7 10 இதில் இருந்தாலோ லக்னத்தில் இருந்து, இல்லைனா திரிகோணம் அப்படிங்கிற 1 5 9 இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் வந்து புகழ்பெற்றவனாக இருப்பார். பஞ்சுமெத்தை கட்டில், நான்காம் பாவகம் தான் சுகஸ்தானம், அதனால தான் வந்து பஞ்சுமெத்தை கட்டில் பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கு. சேத்திரம் அப்படின்னா நிலப்புலன்கள். ஜாதகன் வந்து இல்லை ஜாதகர் வந்து நிறைய நிலங்கள் வாங்கி அதில் வீடு வாசல் கட்டி வாகன யோகங்களோட வாழ்ந்துடுவார். இது மட்டும் இல்லாமல் போனஸாக அவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் வந்து தீர்காயுளுடன் இருப்பார் அப்படின்னு இந்த பாடலுடைய பொருள் குறிப்பிட்டிருக்கு. சரி, இப்போ வந்து ஒரு சிறு உதாரணம் போட்டு பார்த்துடலாம் வாங்க. ஸ்க்ரீனில் போட்டிருக்கிற ராசி கட்டத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்னம், நான்காம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவருடைய சொந்த வீடாகிய மிதுனம் இல்லைனா கன்னி. புதனுக்கு வந்து 2 வீடுகள் இருக்குது. ஸோ இந்த 2 வீட்டில் எங்கே இருந்திருந்தாலும் சரி அவர் ஆட்சி பலம் பெற்றதாக பொருள். மற்ற கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு வீட்டில் உச்சமாகும். ஆனால் வந்து நம்ம புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆட்சி வீட்டிலேயே தான் வந்து உச்சமும் பெறுறார், அதாவது கன்னி வீட்டில். அதே மாதிரி இந்த புதன் பகவான் வந்து மீன லக்னத்தில் இருந்து லக்னத்திலே இருந்தாலும் சரி, இல்லைனா அங்கேருந்து 4 7 10 இந்த இடங்களில் இருந்தாலோ, இல்லைனா 1 5 9 இந்த இடங்களில் இருந்தாலோ நம்ம மேலே பார்த்த பலன்கள் அனைத்தும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேங்க, இங்கே சொல்லப்பட்ட விதி வந்து பொருந்தினா மட்டும் வீடு வாகனம்லாம் வாங்கிட முடியாது. இந்த அமைப்பு கொண்ட நபர் ஒருத்தரை எனக்கு தெரியும், ஒரு நெருங்கிய நபர் தான். அவங்கக்கிட்ட இப்போதைக்கு சிம்பிளாக ஒரே ஒரு வண்டி மட்டும்தாங்க வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு சொந்த வீடோ இல்லை நிலமோ இல்லை. ஏன் அப்படிங்கிறதுக்கு விதிவிலக்கும் இருக்குது. ஸோ இந்த விதி இருந்தும் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இந்த விதி அமைப்புகள் இருந்து இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட இது இருந்தாலோ வீடு வாகனம் வாங்கலைன்னா அதுக்கு வேறு ஒரு காரணம் இருக்கும். சரி, நீங்கள் இப்போ பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அவங்களோட ஜாதகத்தெல்லாம் வாங்குங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம இனிமேட்டு போட போகிற விதியும் சரி, இப்போ மேலே சொன்ன விதியும் சரி, பொருந்தி வருதான்னு பாருங்கள். பொருந்தலைனாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் அதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sigi SriVarshan. நன்றி, வணக்கம்.